திமுகவுக்கு வந்து தேமுதிக மேல ஒரு கோபம் இருக்கு. என்னுடைய தகவல் படி 15-20 சீட்டு குறைஞ்சு வரமாட்டேங்கிறாங்களாம். அதிகபட்சம் 15 அந்த மாதிரி தான் இருக்காங்களாம். அதான் திமுகவுக்கு வந்து தேமுதிக மேல ஒரு கோபம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்தை வந்து 11லே ட்ரை பண்ணியிருக்காங்க திமுக கலைஞர் இருந்த போதே. அப்பயே இவங்க வந்து ஜெயலலிதா பக்கம் போயிட்டாங்க. 16ல ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த பழநழுவி பாலில் விழுந்து விழப்போகுதுன்னு சொன்னார் கலைஞர். ஆனால் வேலை 2016ல. அப்போ வந்து தேமுதிக ரொம்ப வரும் ரொம்ப பேசியிருக்காரு. கலைஞரே தன்னுடைய லெவலை விட்டு இறங்கி வந்து கொஞ்சம் வந்துருன்னு சொல்லியிருக்காரு, தம்பி வந்துருன்னுலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்பயும் நடக்கலை. அதனால திமுகவுக்கு வந்து இயல்பாகவே ஸ்டாலினுக்கு வந்து இந்த கட்சி மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை, ஒரு கோபம் இருக்குது. ஏற்கனவே நம்மளை கவுத்து விட்டவங்க அப்படின்னு. தேமுதிக என்ன நினைக்குதுன்னா, அவங்க ராஜ்யசபா சீட் தரலைன்னு அதிமுக மேல ஒரு கோபம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க சுதீஷை வந்து ஒரு செட்டில் பண்ணிடணும், ராஜ்யசபா எம்பி ஆக்கணும்னு அவங்க கனவு வேற மாதிரி இருக்கு. இவங்களுடைய கோபம் வந்து அதிமுக மேல, திமுகவுக்கு வந்து இவங்க மேல கோபம் இருக்கு. ஸோ இவங்க வந்து இவங்க கணக்குகள் வந்து எல்லாமே தப்பா போயிட்டு இருக்கு.